ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா சித்தி வீட்டுக்கு போயிட்டுருக்கோம், ஈரோடு. எங்கள் சித்திக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பர்த்டே அவங்களுக்கு. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா போயிட்டுருக்கோம். நம்ம ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் வீட்டிலேருந்து. காலையில் ரொம்ப மோடமாக இருந்துச்சுங்க. நல்லா ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சரி, பஸ் ஸ்டாண்டு போயிட்டு நம்ம வந்து ஈரோடு பஸ் வந்து ஏறணுங்க. டைம் வேறு ஆயிடுச்சு. ஆல்ரெடி வந்து பஸ் வந்துருச்சுன்னு வேறு எங்கள் மாமா கால் பண்ணி சொல்லிட்டாரு. ஸோ நம்ம சீக்கிரமாக போயிட்டுருக்கோம். நான் பஸ்ஸு வேறு எடுக்க முடியல, ஏன்னா நான் போய் உக்காந்ததுமே எடுத்துட்டாங்க. ஸோ பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் போயிட்டுருக்கேன். நான் இப்போது சூப்பராக இருந்துச்சுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் பஸ்ஸில் வந்து நான் ட்ராவல் பண்ணுறேன். நான் கொஞ்சம் லாங்காக, ஏன்னா நம்ம அந்தியூர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோட்டுக்கு வந்து ஒரு 1 ஹவர் ஆயிரும் ட்ராவலு. ஸோ நல்லா சூப்பராக நான் பார்த்திங்கன்னா இளையராஜா ஹிட்ஸு, விஜய் சாங்ஸு நிறைய போட்டிருந்தாங்க. பாட்டு கேட்டுகிட்டே ஜாலியாக அப்படியே எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வந்தேங்க. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது என் பொண்ணும் வந்து பார்த்திங்கன்னா என் பக்கத்தில் சீட்டில் வந்து அமைதியாக உட்காந்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தாங்க. பெருசாக நம்மளை வந்து எதுவும் டிஸ்டர்பும் பண்ணலை. ஸோ அதனால் நான் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு நான் வந்துட்டு இருந்தேன். நான் உங்களுக்கு இந்த மாதிரி பஸ்லேயெல்லாம் போகிறதெல்லாம் ரொம்ப பிடிக்குமா? அந்த மாதிரி பாட்டு கேட்டுட்டு அது இந்த கிளைமேட்டில் கேட்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஈரோடில் ரொம்ப ட்ராவல் பண்ணாலுமே இன்னும் நல்லா இருந்துச்சு. நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ட்ராவல் பண்ணி. நான் ஃபஸ்ட்டு ஒசூர் பெங்களூரில் இருக்கும்போது இப்படி நான் ட்ராவல் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ட்ராவல் பண்ணுறது இப்போ தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் போனாவே வந்து பார்த்திங்கன்னா என்ன நான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுவேன்னா மாங்காய் அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. நான் ஆல்ரெடி மாங்காய் ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சுருந்தேன். ஜாலியாக நானும் பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் சாப்பிட்டுட்டே நான் வந்து பஸ்ஸில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டுருந்தோம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கமாக வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் பஸ் ஸ்டாண்டு வந்து இறங்கிட்டேன் நான். அதான் அந்த க்ரீன் கலர் பஸ் தான் நான் வந்த பஸ்ஸு. ஸோ அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டு நம்ம இந்த ஃப்ளாட்லேருந்து அடுத்த ஃப்ளாட் தான் போகணும். நாம் பெருசாக கூட்டமும் எதுவும் இல்லைங்க. ஏதோ ஊருக்கு போகிறவங்க அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லை. நான் கூட ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பஸ்ஸு ஏறணும் நாம் சூரம்பட்டி 4 ரோடுக்கு. ஸோ அந்த பஸ்ஸில் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா கூட்டமாக இருந்துச்சு. அப்புறம் இறங்கி இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ட்ரீட்டில் நடந்து போயிட்டுருக்கோம் சித்தி வீட்டுக்கு. சாராவும் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் நான் வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து பாப்பா வச்சுட்டு எடுக்க முடியல. ஒரு வழியாக வீட்டுக்கும் வந்தாச்சு. சாவி வெளியிலே வச்சுருந்தாங்க. உள்ளே வந்துட்டு நான் வீட்டுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம். வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் டயர்டாயிட்டேங்க. ஏன்னா ஈரோடுக்கு அந்த பக்கம் கொஞ்சம் வெயில், நம்ம ஏரியா சைடு தான் வந்து நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு. உள்ளே வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு ரிலாக்ஸ் ஆனேங்க. ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆன உடனே தான் நான் அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும் எல்லா ஒர்க்குன்னு சொல்லிட்டு வந்து ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டேங்க. அவ்வளோதாங்க. இதுதான் நம்மளோட ட்ராவல் வாகு.
உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து செலிப்ரேஷன் vlog வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஒன்று ஒன்றா நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். நான் ஈரோடு வந்துட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவேன். ஏன்னா வந்து பாப்பாவை பார்த்துக்க ஆள் இருக்குது. ஸோ வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன, நம்ம அடுத்தது சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா கேக் வாங்க போகணும். ஈவினிங்கு பேக்கரிக்கு போயிட்டு ஆஃபீஸ் போயிட்டு வர வேண்டியதான். நானும் ஒரு கிஃப்ட்டும் வாங்கி வச்சுருக்கேன். நைட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நான். Okay, thank you all, bye.